வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தென்றல் காற்று channel. உங்கள் மனதை கவரும் சுவாரஸ்யமான பல கதைகளை நாங்கள் உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று நாம் தொடங்கப் போகும் கதை. இந்த கதையின் நாயகன் லக்ஷி. இவன் ஓர் சாதாரண குடும்பத்திலே பிறந்து பல கனவுகளினை மனதில் சுமந்து பாடசாலை செல்லும் ஓர் மாணவன். ஆனால் இந்த வாழ்க்கை என்பது அனைவருக்கும் எளிதாக அமைந்து விடாது. அனைவரினது கனவினையும் இலகுவில் அடைந்துவிட முடியாது என்பதை அவன் இன்னும் அறியவில்லை. ஆனாலும் ஒரு நாள் பெரியவன் ஆக வேண்டும், வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்ற ஓர் குறிக்கோளினை தன் மனதிலே வைத்துள்ளவன். ஆனால் இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. அனைத்து பாடங்களிலும் சிறந்தவன் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். ஆனால் அவன் முன்னே பல தடைகள் இருந்தன. பணம், ரிசோர்ஸ், டீச்சர்ஸ் சப்போர்ட் இவை அனைத்தும் அவனுக்கு எளிதில் கிடைக்கவில்லை. ஆனால் அவன் மனதில் ஒரு வலிமை இருந்தது. நான் முயற்சி செய்ய வேண்டும், தளர்ந்து விடக்கூடாது என்று அவன் தன்னைத்தானே தேற்றிக்கொண்டு அவனது முயற்சியினை தொடர்ந்தான். நான் தோல்வி அடைந்தாலும் நாளை முயற்சி செய்வேன், நான் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று அவன் உறுதியாக இருந்தான். புதிய சிலபஸ், கடுமையான பரீட்சைகள், நண்பர்களின் தொல்லைகள் இவை அனைத்தும் அவன் சந்தித்த மிகப்பெரிய சவால்கள். முதலாவது பரீட்சையிலேயே அவன் தோல்வியடைந்தான். மதிப்பெண்கள் குறைந்த காரணத்தால் ஆசிரியர்கள் அவனை திட்டினர். அந்த கணத்திலே லக்ஷி பயத்துடனும் கவலையுடனும் தென்பட்டான். தன்னைத்தானே அவன் தேற்றிக் கொண்டாலும் அவன் இதை கடைசி மூமெண்ட் ஆக நினைக்கவில்லை. இது ஒரு ஆரம்பம் மட்டுமே என்று கூறி தனது பயணத்தை தொடர்ந்தான். லக்ஷி தனது மனதை தேர்த்திக் கொண்டான். நான் தோல்வி அடைந்தேன், ஆனால் தளர மாட்டேன். இது முதல் தோல்விதான், ஆனால் இதுவே இறுதியில்லை. நாளை நான் முயற்சி செய்வேன், நான் சக்சஸ் ஆவேன் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டான்.
இதுவே அவனுக்கு நம்பிக்கையாக இருந்தது. இப்போது அவன் தனக்கு ஏன் முதற் பரீட்சையிலே மதிப்பெண் குறைந்தது என்பதை ஆராய்ந்து பார்க்கின்றான். தான் என்ன இடத்தில் தவறு செய்தேன், எதனால் தனக்கு மதிப்பெண்கள் குறைந்தது என்பதை ஒரு தாளிலே எழுதுகின்றான். பின்னர் அவன் அடுத்த பரீட்சைக்கு தயாராகின்றான். ஆனால் வாழ்க்கை அவ்வளவு எளிதாக அமையாது. அடுத்த பரீட்சைதான் அவனுக்கு மிகப்பெரிய சவால். இந்த சவாலிலே அவன் வெற்றி அடைவானா? எதிர்காலம் அவனை எப்படி மாற்றப் போகிறது? இந்த பரீட்சைதான் சாதாரணமாக இருக்கும் அவனை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றது. அடுத்த பகுதியில் லக்ஷி தனது முதல் பெரிய சவாலை எதிர்கொள்ளப் போகின்றான். அந்த சவாலிலே அவன் வெற்றி அடைவானா அல்லது மீண்டும் தோல்வியடைந்து கவலையிலே மூழ்குவானா? காத்திருங்கள், பகுதி 2வில் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தோல்வியைக் கண்டு பயந்து கொண்டிருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பார்ட் 2வை தவற விடாமல் பார்ப்பதற்கு எங்களது தென்றல் காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.